சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்க நாமயோகம் மற்றும் கரணம் ராசி பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 2ஆம் நாள் 18/12/2023 திங்கட்கிழமை. சஷ்டி திதி 6/9 மாலை வரை, பின் சப்தமி திதி. அவிட்டம் நட்சத்திரம் 6/1 காலை வரை, பின் சதயம் நட்சத்திரம். வஜ்ரம் நாமயோகம் 46-47 நாளிகை வரை, பின் சித்தி நாமயோகம். கௌளவம் கரணம் 3:17 நாளிகை வரை, பின் தைத்துளம் கரணம். சித்த யோகம் 2:50 நாளிகை வரை, பின் மரண யோகம். சூலம் கிழக்கு தென்மேற்கு 8 நாளிகை. பரிகாரம் தயிர். ராகு காலம் காலை 8 முதல் 9:26 வரை. யமகண்டம் 10:52 முதல் 12:18 வரை. சுபஹோரை நல்ல நேரங்கள் காலை 6:40 முதல் 7:40 வரை, முற்பகல் 12:40 முதல் 2:40 வரை, இரவு 6:40 முதல் 9:40 வரை. இன்று சுப நாள். மேசத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேச ராசி அன்பர்களே, உத்தியோக இடங்களில் வேலைப்பளு அதிகமாகும். இடமாற்றம் மற்றும் அலைச்சல் இருக்கும். இருப்பினும் உத்தியோகத்தில் நற்பெயர் எடுப்பீர்கள். உங்களது பயணங்கள் பயனளிக்கும். அசுவினி நட்சத்திர பலன்கள். உங்களது திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் உங்களது அணுகுமுறை பயனளிக்கும். பெரிய ஆதாய பலனை அடைவீர்கள். பரணி நட்சத்திர பலன்கள். வாகனம் இயந்திர தொழில்துறையினர் நற்பலன் அடைவார்கள். உங்களது செல்வாக்கு கூடும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். மாணவர்கள் முயற்சி எடுத்து படித்து நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்ப பொருளாதார நிலை உயரும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். ரிஷபத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகள் பயனளிக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கார்த்திகை 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாகன வழி வருவாய் கிட்டும். வெளிநாட்டில் இருப்பவர்களிடமிருந்து எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு முயற்சிகள் பயனளிக்கும். அலைச்சல் அதிகமாகும். வாகன யோகம் கிட்டும். தாய் தந்தையரின் பொருளாதார பிரச்சனைகள் சரியாகும். மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். புத்திரர்களின் உத்தியோக விஷயங்களில் நற்பலன் உண்டாகும். உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். வாகன யோகம் கிட்டும்.
மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களது தொழிலில் நன்மையான பலன்கள் உண்டாகும். உங்களது புதிய தொழில் முயற்சிகள் பயனளிக்கும். புத்திரர்களின் தொழிலில் எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் உண்டாகும். மிருகசீரிசம் 3 4க்கான நட்சத்திர பலன்கள். பூர்வீக சொத்து முயற்சிகளில் நற்பலன் உண்டாகும். சுபகாரிய தேவைகள் நிறைவேறும். பூர்வீகத்திற்கு செய்ய வேண்டிய செலவுகள் மற்றும் புத்திரர் வழி செலவுகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திர பலன்கள். உங்களது முக்கிய திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். தொழில் துறையினருக்கு பெரிய ஆதாய பலன்கள் உண்டாகும். தொழில் பிரச்சனைகள் சரியாகி ஆதாய பலன்கள் கிட்டும். புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் வெற்றியாகும். வெளிநாட்டு முயற்சி பயனளிக்கும். வாழ்க்கை துணை வழியில் இருந்த சங்கடங்கள் சரியாகும். கடகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, உங்களது உத்தியோக நிலைகளில் நற்பலன் உண்டாகும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். சுபகாரிய பயணங்கள் ஏற்படும். தொழிலாளர்களால் நற்பலன் ஏற்படும். புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். சுபகாரிய விஷய செலவுகள் ஏற்படும். பூசம் நட்சத்திர பலன்கள். உங்களது கடின உழைப்பால் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தடைப்பட்ட காரியங்கள் நடைபெறும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக பயணங்களில் நற்பலன் உண்டாகும். பூர்வீக முயற்சிகள் பயனளிக்கும். சுபகாரிய தேவைகள் நிறைவேறும். உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது உத்தியோக இடங்களில் இருந்த தடை தாமதம் விலகும். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். ஏற்றுமதி தொழில்துறையினரின் முயற்சிகள் பயனளிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தொழில்துறையில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். மகம் நட்சத்திர பலன்கள். பணச்சிக்கல் விலகி வரவேண்டிய பணவரவுகள் உண்டாகும். உங்களது தேவைகள் நிறைவேறும். பூரம் நட்சத்திர பலன்கள். வாகன கடன் கிட்டும். வாகன இயந்திர வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். உங்களது குடும்ப தேவைகள் நிறைவேறும். சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் உண்டாகும். உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உறவினர்கள் வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். சுபகாரிய ஆதாயம் கிட்டும்.
கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, குடும்ப பொருளாதார நிலை திருப்தி அளிக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். வியாபாரிகளுக்கு பணப்புழக்கம் அதிகமாகும். குடும்ப தேவைகள் நிறைவேறும். உத்திரம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். தந்தை வழி உறவினர்களிடம் இருந்த பணச்சிக்கல் விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். அஸ்தம் நட்சத்திர பலன்கள். வாகன யோகம் கிட்டும். வாகன வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். திடீர் பயணங்கள் அலைச்சல் ஏற்படும். சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். திருமண சுபகாரிய முயற்சிகள் பயனளிக்கும். ஆடம்பர தேவைகள் நிறைவேறும். உங்களது தெய்வீக முயற்சிகளில் நற்பலன் உண்டாகும். துலாமை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது வாகனம் இயந்திர வழி பிரச்சனைகள் சரியாகும். வாகன தொழில்துறையினரின் உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். சித்திரை 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். பூர்வீக சொத்து பிரச்சனை சரியாகும். பூர்வீகத்தில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திர பலன்கள். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிட்டும். வியாபாரிகளுக்கு போட்டிகள் விலகி எதிர்பார்த்த தனலாபம் கிட்டும். விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு பண வரவுகள் கிட்டும். தொழில் போட்டிகள் விலகும். பண முயற்சிகள் பயனளிக்கும். விருச்சகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது குலதெய்வ அருள் பித்ருக்கள் ஆசி கிட்டும். உங்களது நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். புத்திரர்களால் சந்தோஷம் தரும் நிகழ்வுகள் உண்டாகும். பெண்வழி உறவினர்களின் சீர் செய்முறைகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தின் ஆடம்பர தேவைகள் நிறைவேறும். விசாகம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். எதிர்பார்த்த பொருளாதார உயர்வினால் மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். உங்களது சேமிப்பு உயரும். அனுசம் நட்சத்திர பலன்கள். உங்களது கடின உழைப்பினால் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களது வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறும். பொருளாதார நிலை திருப்தி தரும். கேட்டை நட்சத்திர பலன்கள். மாணவர்களுக்கு கல்வியில் போட்டி போட்டு நல்ல மதிப்பெண் அடைவார்கள். வியாபாரிகளின் முயற்சிகளில் இருந்த தடை தாமதங்கள் விலகி உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். சுபகாரிய தடைகள் விலகும். தனசுவை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனசு ராசி அன்பர்களே, வீடு, வாகனம், சொத்து வழி வருவாய் கிட்டும். குடும்ப வருவாயில் இருந்த தேக்க நிலை மாறும். உங்களது பொருளாதார நிலை உயரும். மூலம் நட்சத்திர பலன்கள். உங்களுக்கான ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் உண்டாகும். புத்திரர்களின் முன்னேற்றத்துக்கான செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திர பலன்கள். வாகன இயந்திர பழுதுகள் சரி செய்வீர்கள். வாகன கடன், வீட்டுக்கடன் கிட்டும்.
உறவினர்களிடம் சுமூக நிலை உண்டாகும். உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். குடும்ப பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் சரியாகும். பெண்வழி உறவினர்களின் செய்முறைகள் செய்வீர்கள். அரசு காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகி எதிர்பார்த்த தன வருவாய் உண்டாகும். மகரத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களது திட்டங்களை செயல்படுத்த பெரியோர்கள் ஆதரவு பயனளிக்கும். உங்களது கடின உழைப்பு உங்களது முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கும். உங்களது தொழில் போட்டிகள் விலகும். பொருளாதார நிலை திருப்தி அளிக்கும். உத்திராடம் 2, 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். உங்களுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருள்கள் சேர்க்கை ஏற்படும். முன்னோர்களின் சொத்து பிரச்சனை தீரும். ஆதாய பலன்களை அடைவீர்கள். திருவோணம் நட்சத்திர பலன்கள். உறவினர்களால் நண்பர்கள் வழியில் சுப விரய செலவுகள் உண்டாகும். தாய் தந்தையரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிக்கு புத்திரர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உங்களது வெளிநாட்டு முயற்சிகள் பயனளிக்கும். சொத்து வழி வருவாய் கிட்டும். சொத்து பிரச்சனைகள் சரியாகும். கும்பத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, வெளிநாட்டு முயற்சிகள் பயனளிக்கும். வாகன வழி செலவுகள் ஏற்படும். உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். அவிட்டம் 3, 4க்கான நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிட்டும். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் அடைவீர்கள். சதயம் நட்சத்திர பலன்கள். உத்தியோகம் அல்லது தொழில் ஸ்தாபனங்களில் இருந்த பணச்சிக்கல் விலகும். எதிர்பார்த்த தனலாபம் உண்டாகும். பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது தொழிலுக்கு விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். பண தேவைகள் நிறைவேறும். மீனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, உங்களது நீண்ட நாள் திட்டங்கள் செயல்படுத்துவீர்கள். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். தொழில்துறையில் பெரிய ஆதாய பலனை அடைவீர்கள். உங்களது செல்வாக்கு கூடும். தொழில்துறையில் இருந்த பணச்சிக்கல் தீரும். பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். வெளியூர் வெளிநாட்டு ஆதாயம் கிட்டும். வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள். உங்களது கடின உழைப்பால் உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களது தேவைக்கான பணவரவுகள் திருப்தி அளிக்கும். உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். உங்களுக்கான மருத்துவம் பயனளிக்கும். ரேவதி நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகளுக்கு புத்திரர்கள் உதவி பயனளிக்கும். புத்திரர்களுக்கு உத்தியோக வழியில் நற்பலன் உண்டாகும். சுபகாரிய தேவைகள் நடைபெறும். உங்களது குடும்பத்திற்கான ஆடம்பர பொருள்கள் சேர்க்கை உண்டாகும்.
இன்றைய பொதுவான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரைகள் சனி, சந்திரன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் 8, 2, 6, 80, 44, 85, 87, 42, 83. அதிர்ஷ்ட நிறம் நீலம், மஞ்சள், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு வரதராஜ பெருமாள். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.